இதயம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனோ பாரதிக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பாரதி வந்து பார்க்கும்போது ஃபோன் அடிச்சிட்டு இருக்கு. என்னது புது நம்பர்லேருந்து வந்திருக்கு, யாராக இருக்கும் அப்படின்னு ஃபோன் அட்டன் பண்ணி பார்க்குறாங்க. அக்கா நான் மனோ பேசுகிறக்கா அப்படிங்கிறாங்க. என்னடா நம்பர் புதுசாக இருக்குது, எங்கடா இருக்க, ஏன்டா என்கிட்ட சொல்லாமையே போயிட்ட அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அக்கா நான் ஆபத்தில் இருக்கேன் அப்படின்னு மனோ சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே ஒரு அட்டைப்பெட்டி விழுந்ததும் ரவுடிங்க திரும்பி பார்க்குறாங்க. மனோ இங்கே தான் இருக்கான்னு தெரிஞ்சுட்டு எல்லாரும் சுற்றி வளைச்சு நிற்கிறாங்க. அப்போ மனோ பேச முடியாமல் நிற்கிறாரு. பாரதி ஹலோ ஹலோன்னு கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. மனோ கையில் வச்சிருந்த செல்ஃபோனை அந்த ரவுடி புடுங்கிக்கிறாங்க. புடுங்கினதும் உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. இங்கே பாரதி ஹலோ ஹலோன்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க. லைன் கட் ஆனதும் உடனே திருப்பி திருப்பி கூப்பிடுறாங்க. சுவிட்ச் ஆஃப்னு வருது. மனோ அங்கே ரவுடிங்களை அடிச்சு தும்சம் பண்ணிட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாரதி பதறிக்கிட்டு இருக்கும்போது ஆதி வந்து கேட்குறாங்க, என்ன பாரதி என்னாச்சு அப்படின்னு கேட்கும். மனோ நேற்றுலேருந்து எங்கே போனானே தெரியல, நானும் கவனிக்காமல் விட்டுட்டேன், என்கிட்ட சொல்லாமல் எங்கேயுமே போக மாட்டான். ஆனால் இப்போ ஃபோன் பண்ணால் அவனோட ஃபோனும் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. இப்போ வேறு யாரோ நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணால் அவன் அந்த ஃபோனுக்கு போனாலும் சுவிட்ச் ஆஃப்னு இருக்குது. அவனுக்கு ஏதோ ஆபத்து போல இருக்குதுங்கிறாங்க. அப்படியா, சரி நீங்கள் ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க, என்னோட ஃப்ரெண்டு மூலமாக அந்த நம்பர் எங்கேருந்து பேசினாங்கன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஆதி அவங்க ஃப்ரெண்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. நம்பரை சொல்லுங்க ஆதி, நாங்கள் அந்த நம்பர் எங்கேருந்து பேசினாங்கன்னு ட்ரேஸ் பண்ணி பார்க்குறோன்னு சொல்கிறாங்க இன்ஸ்பெக்டர். ஆதி அந்த ரெண்டு நம்பரையுமே சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் பார்த்தா அது திருவேற்காட்டிலேருந்து பேசியிருக்காங்க. இப்போ ரெண்டு நம்பருமே அதே இடத்துல சுவிட்ச் ஆஃபில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ண லொக்கேஷன் அனுப்புகிறேன் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆதி அந்த லொக்கேஷன் இருக்கிற அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு பாரதியும் கூட்டிக்கிட்டு கிளம்புறாங்க. பாரதியும் முதல்ல வேண்டான்னு சொன்னாங்க. இல்லை நானும் வரேன், எனக்கு மனசே கேட்காதுங்கிறாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு பாரதி ஆதி ரெண்டு பேருமே மனோவை தேடிக்கிட்டு அந்த லொக்கேஷன் போட்டுகிட்டே போகிறாங்க.
அந்த இடத்துக்கு
இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் இந்த இடம் வரைக்கும் தான் நம்மளுக்கு லொக்கேஷன் காட்டுது, சரி இங்கேயே இருங்க, காரில் இருங்க, பத்திரமா இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேங்கிறாங்க ஆதி. ஐயோ இல்லை உங்களை தனியாக அனுப்புறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது ஆதிங்கிறாங்க பாரதி. பாரதி உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம், நீங்கள் வெளியில எல்லாம் வர வேண்டாம், நீங்கள் காருக்குள்ளேயே பத்திரமா இருங்க, நான் வெளியில் லாக் பண்ணிட்டு போகிறேன், உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சின்னா உள்ளே இருந்தே லாக் திறந்துக்கலாம், நான் போயிட்டு வந்துடுறேங்கிறாங்க. சரிங்கிறாங்க பாரதி. பாரதி காருக்குள்ளே உட்காந்துக்கிட்டே திரும்பவும் மனோவுக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்க. ஃபோன் லைன் இல்லாமல் இருக்குது. ஐயோ மனோ உனக்கு என்னதாண்டா ஆச்சு, என்னாச்சுன்னே தெரியலையே, எப்படியாவது கிடைச்சிட்டா தேவையில்லையே அப்படின்னு பாரதி புலம்பிக்கிட்டே அங்கே காருக்குள்ளே உட்காந்துருக்காங்க.
மனோ
மொல்ல மொல்ல அந்த குடோனை விட்டு வெளியே வந்துட்டு இருக்காங்க. ரவுடிங்க அவங்கள தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஆதி ஒரு பக்கம் உள்ளே போய் பார்க்கலான்ட்டு போகிறாங்க. ரவுடிங்களை பார்த்ததும் மனோ ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிறாரு. ஆதி தேடிக்கிட்டே போகும்போது மனோ ஒளிஞ்சிருக்கிற இடத்துலயே போய் பக்கத்தில் நிற்கிறாங்க. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்காம நின்றுட்டு இருக்காங்க. எங்கே போயிருப்பான் அப்படின்னு ஆதி யோசிச்சுட்டே அந்த பக்கம் போயிருப்பானா இந்த பக்கம் போயிருப்பானான்னு பார்த்துட்டு இருக்காங்க. மனோ யார் கண்ணிலையும் படாமல் நம்ம ஒளிஞ்சிருக்கலாம் அப்படின்னு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரதி காருக்குள்ளேயே உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் ஒரு கார் வந்து நிற்கிது. அந்த காரில் யார் அப்படின்னு பாரதி உன்னிப்பாக பார்க்குறாங்க. அதில் பார்த்தா மித்ரா. மித்ராவை பார்த்ததும் பாரதினால அவங்க கண்ணையே அவங்களால நம்ப முடியல. மித்ரா இங்கே எதுக்காக வந்திருப்பா அப்படின்ட்டு உடனே கார் கதவை திறந்துக்கிட்டு மித்ராவுக்கு பின்னாடியே போகிறாங்க பாரதி. மித்ரா அங்கே நிசா இருக்கிறான்னு தெரிஞ்சு நிசாவை பார்க்கறதுக்கு போகிறாங்க. நிசா மித்ரா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பாரதி பின்னாடியே போய் ஒளிஞ்சு பார்க்குறாங்க.
மித்ரா போனதும் நிசா கிட்ட சொல்றாங்க, என்ன நிசா உன்னோட ஆளுங்க இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இப்படியே இருப்பாங்க? மித்ரா என்னோட ஆளுங்க எப்படி கோட்டை விட்டாங்கன்னு தெரியல, எப்படியும் என் ஆளுங்க தேடிக்கிட்டு தான் இருக்காங்க, கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க நிசா.
சரி
பாரதிக்கு இந்த விஷயம் எதுவும் தெரியாதான்னு நிசா கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை நிசா, நீ ஒன்றும் பயப்படாத, பார்ட்டிக்கு வந்ததே தப்பு, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சுங்கிறாங்க நிசா. இங்க பாரு நிசா, நான் திரும்பவும் உன்கிட்ட கேட்குறேன், அவன் சொல்றதெல்லாம் உண்மைதானா? பாரதியோட சொந்த தம்பி இல்லையான்னு கேட்குறாங்க. இல்லை, பாரதிக்கு வளகாப்பு நடக்க இருக்கிற மண்டபத்தில் பாரதி சாகட்டுன்னு நம்ம பாம் செட் பண்ணோம்ல, அந்த மண்டபத்தில் பாம்பு வெடிச்சு அந்த மனோவோட அக்காவும் அவன் ஃபேமிலியும் தான் செத்துருக்காங்கன்னு சொல்றாங்க நிசா.
பாரதி
அப்பதான் பாரதியும் மனோவும் சந்திச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க நிசா. ச்சே, பாம்பு வெடிச்சதுல பாரதி செத்துட்டான்னா நான் நிம்மதியா இருந்தேன். எனக்கும் ஆதிக்கும் நடுவில் பாரதி வந்ததுதான் பெரிய தப்பு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே பாரதி உயிரோடு இருக்கிறான்னு நீ சொன்னதுமே எனக்கு அவளை கொன்னுடணும்னு தோணுச்சு நிஷா. அதே பாரதி குடும்பத்தோடு என் வீட்டில் வந்து உட்காந்துருக்கான்னு நினைக்கும் போது எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது தெரியுமா நிஷா. பாரதியை என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. பாரதிக்கு எதிராக என்ன குறி வச்சாலும் அது எனக்கே திரும்புது. முக்கியமாக அந்த மனோவை விட்டு வைக்கக்கூடாது. அப்படி ஒருவேளை அவனை விட்டு வச்சா அவன் எல்லா விஷயத்தையும் போய் பாரதி கிட்ட சொல்லிடுவான். பாரதிக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா நம்ம முடிஞ்ச கதை அவ்வளவுதான். உனக்கு எனக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பு அவளுக்கு தெரியாதுங்கிறாங்க மித்ரா.
ஆ
ஆமாம், பார்ட்டியில் கூட நான் ஆதியோட ஃப்ரெண்டு, மித்ராவுக்கும் ஆதிக்கும் கல்யாணம் ஆக போகிற விஷயத்தை தான் எனக்கு தெரியும்னு நான் சொல்லி வச்சேன்.
ஹப்
அப்படியே நான் மாட்டினாலும் பாரதிக்கு உண்மையில ஒன்றும் சந்தேகம் வராது மித்ரா, கவலைப்படாதீங்கிறாங்க. என்னோட ஆளுங்க மனோவை தேடிக்கிட்டு தான் இருக்காங்க.
சா
மனோவை மட்டும் என் கையில் கிடச்சிட்டான்னு வச்சுக்கோ, மோட்டை பூசி நசுக்கி கொன்னுடுற மாதிரி என் கையில் போட்டு நசுக்கி கொன்னுடுவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. மித்ராவுக்கு பின்னாடியே வந்த பாரதி ஒளிஞ்சிருந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை அத்தனையும் வீடியோவை எடுத்துட்டு வெளியில வந்துடுறாங்க. பாரதி எப்படியோ யாருக்கும் தெரியாம யார் கண்ணிலையும் படாம திரும்பவும் காருக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசுனதையெல்லாம் நினைச்சு அழுதுகிட்டே இருக்காங்க. அன்னைக்கு மண்டபத்துல பாவம் அறியாத மனோவோட அக்கா இறந்துட்டாங்களே, இவ்வளவு இந்த மித்ராவும் நிஷாவும் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே கவலைப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க பாரதி. பாரதி செத்துட்டான்னு நான் நிம்மதியா இருந்தேன், திரும்பவும் அவன் குடும்பத்தோடு என் வீட்டுல வந்து உட்காந்துருக்கான்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ வெறிச்சலா இருக்குதுன்னு மித்ரா வாய் விட்டு சொல்லிட்டு இருந்ததை கேட்ட பாரதி குலுங்கி குலுங்கி அழுக ஆரம்பிக்கிறாங்க. ச்சே, இந்த மித்ரா இவ்வளவு கேவலமானவளா, ஆதிக்காக இவ்வளோ பெரிய கொடுமையான விஷயங்களை பண்ணியிருக்காளே, என்னையும் ஆதியும் பிரிச்சு ஆதி மேல இருக்கிற ஆசையில என்னைய கொலை பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு மனோவோட குடும்பம் மொத்த குடும்பமும் அந்த தீ விபத்துல கருகி போயிருக்குது. மனோ ஒரு வழியா அந்த குடோனுக்குள்ள இருந்து வெளியில வராங்க. ரவுடிங்க பாத்துடுறாங்க. பார்த்ததும் மனோவும் பாத்துடுறாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஓட்டம் பிடிக்கிறாங்க மனோ. அண்ணனே அங்க பாருங்க, அதான் ஓடுறான் பாருங்க அப்படின்னு பேச்சு குரல் கேட்டுட்டு இருக்குது. அங்க தேடிக்கிட்டு வந்த ஆதியும் திரும்பி பாக்குறாங்க. அங்க மனோவை நாலஞ்சு ரவுடிங்க துரத்துறத பார்த்ததும் பின்னாடியே ஓடுறாங்க ஆதி. போன வேகத்துல ஆதி மனோவோட கை கோர்த்துக்கிறாங்க. மனோ ஆதி ரெண்டு பேருமா கை கோர்த்துக்கிட்டு அந்த ரவுடிங்களை அடிச்சு தும்சம் பண்ணி தூரம் விசிறி எறிகிறாங்க. அவங்களும் ஐயோ அம்மானு பதறி அடிச்சுக்கிட்டு வெளியில வந்து விழுறாங்க.
சரி
சரியான சண்டை நடந்துட்டு இருக்குது. அந்த சண்டையில மனோவை போட்டு தள்ள சொல்லி நிசா மித்ரா ரெண்டு பேரும் சொன்னதுனால ஒரு ரவுடி மனோவை கத்தியால குத்திடுறாங்க. கத்தியில குத்தின மனோ ஆபத்துல இருக்காங்க.
ஆ
ஆதி ஒருத்தரே அத்தனை ரவுடிங்களையும் சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மனோ குத்துப்பட்டு அப்படியே செவுத்துல சாஞ்சு நிக்கிறாங்க. ஆதி ரவுடிங்களை எல்லாம் அடிச்சு விசிறி எறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் மனோவை காப்பாத்தி கூட்டிக்கிட்டு வராங்க. மனோ கத்தி குத்துப்பட்டதால ரத்தமா போய்கிட்டு இருக்கு.
மனோ
இதை பார்த்த பாரதி காருக்குள்ள உட்காந்துக்கிட்டே அலறாங்க. ஐயோ மனோவுக்கு என்னாச்சு அப்படின்னு ஓடி வராங்க.
பாரதி ரவுடிங்க மனோவை கத்தியால குத்திட்டாங்கன்னு சொல்றாங்க ஆதி.
அந்த
இதை கேட்டதும் பாரதி அழுக ஆரம்பிக்கிறாங்க.
மனோவை
நம்ம எப்படியாவது காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு அழுகுறாங்க பாரதி. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஆதி தாங்களா காருக்குள்ள உட்கார வைக்கிறாங்க.
மனோவை
பாரதியும் பக்கத்துல உட்காந்து மனோவை கூட்டிட்டு போறாங்க.
ஹாஸ்பிட்டல்
ஹாஸ்பிட்டல் போனதும் மனோவை பெட்ல அட்மிட் பண்றாங்க. அடுத்தது மனோவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாரதி ஆதி ரெண்டு பேருமே என்ன நடந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப பாரதி எல்லா உண்மையும் இவங்க கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறாங்க.
திடீர்னு
இன்னும் பாரதி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நான் ஆதி கூட சேர்ந்ததுனால தானே மித்ராவுக்கு என் மேல இவ்வளவு கோபம், என்னைய கொலை பண்ற அளவுக்கு போயிருக்கா. என்னைய கொலை பண்றதா நினைச்சு இப்ப மனோ குடும்பத்தையே காலி பண்ணிட்டாளே. மித்ராவுக்கு ஆதியை விட்டு கொடுத்துட்டு போறதுதான் சரி. என்னையும் ஆதியும் சேர்ந்து வாழவும் விட மாட்டா, என் குடும்பத்தையும் விட்டு வைக்க மாட்டா. பாவம் அறியாத மனோ குடும்பம் இப்படி வீணா போயிட்டாங்களே. எல்லாத்துக்கும் காரணம் இந்த மித்ரா ஆதி மேல இருக்கிற பைத்தியம் தான் காரணம். இவ பைத்தியக்கார தனத்தினால இன்னும் எத்தனை பேர்த்த கொலை பண்ணுவான்னு தெரியல. சரி, இவளை விட்டு நம்ம விலகி போறதா நல்லது. இதை ஆதி கிட்ட சொல்லாமையே நம்ம மனோவை கூட்டிட்டு எங்கேயாவது போயிடணும்னு நினைக்கிறாங்க பாரதி. பாரதி எடுத்திருக்கிற முடிவை வீட்டுல லட்சுமி அம்மாட்டையும் பாட்டிக்கிட்டையும் வந்து சொல்றாங்க. இதை கேட்டதும் அப்படியே அதிர்ச்சியில நிக்கிறாங்க லட்சுமி அம்மாவும் பாட்டியும். ஏ பாரதி, என்ன சொல்ற, உன் பையனை நினைச்சு பாத்தியா? ஆதித்யாவுக்கு நல்லபடியா ஆப்ரேஷன் பண்ணி அவனை காப்பாற்றணுங்கிறாங்க. இதை கேட்ட பாரதி, இல்லை இல்லை, என் குடும்பத்தை காப்பாற்றணும்னா நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியே போறதே நல்லது அப்படின்னு பாரதி ஒரு முடிவோடு சொல்லும்போது அம்மா பாட்டி யாரும் எதுவும் பேச முடியாம அமைதியா நிக்கிறாங்க. இதை பார் பாரதி, இப்பவாவது நீ ஆதிக்கிட்ட நடந்த உண்மைகள் அத்தனையும் சொல்லிடு. இந்த மித்ராவுக்கு ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்ல பாரதி சொல்றாங்க, இல்ல நம்ம இங்கிருந்து விலகி போறதே நல்லது, ஆதியை நம்ம விட்டு கொடுத்துட்டு போறது தான் சரி, அப்பதான் நம்ம உயிரெல்லாம் மிஞ்சுன்னு நினைக்கிறாங்க பாரதி. இவங்கெல்லாம் பேசிட்டு இருந்ததை ஆதித்யாவும் தமிழும் கேட்டுட்டு உடனே போய் ஆதி கிட்ட சொல்றாங்க. ஆதி வந்து பாரதி கிட்ட கேட்குறாங்க, என்ன பாரதி, என்னை தனியாக விட்டுட்டு நீங்க குடும்பத்தோட எல்லாரும் கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டீங்களான்னு கேட்கும்போது அப்படியே பாரதிக்கு தூக்கி வாரி போடுது. இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியுங்கிறாங்க. என்ன பாரதி, கஷ்டம் நஷ்டம் எல்லாமே பங்கெடுக்கலான்னு நான் ஆசைப்பட்டேன், ஆனால் நீங்கள் என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறீங்க. நீங்களும் உங்கள் குடும்பமும் என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைச்சாலும் ஆதித்யாவை விட்டு நான் பிரிஞ்சு இருக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க ஆதி. இதை கேட்ட பாரதிக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ, நம்மளே விலகி போகலான்னு நினைச்சாலும் ஆதி விடமாட்டார் போல இருக்கே. யோசிச்சுட்டு இருக்கும்போது ஆதி சொல்றாங்க, நான் பாதி நீ பாதிங்கிறாங்க.